இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று தவக்காலத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை. இன்று நம் ஆண்டவர் சாத்தானால் சோதிக்கப்படுகிறார். ஆண்டவரே சோதித்த சாத்தான் நம்மை சோதிக்க யாரிடம் கேட்க வேண்டும்? பிரியமான சகோதர சகோதரிகளே, கடந்த வாரம் முழுவதும் நம் ஆண்டவர் நம்மோடு உணர்ந்திருந்து இந்த அருளின் காலம், இரக்கத்தின் காலத்தை திருச்சபையோடு இணைந்து நாமும் பயணிக்க வேண்டும் என்று அற்புத நாட்களை, அவருடைய பாடுகளையும் அவருடைய இரக்கத்தையும் அவருடைய மன்னிப்பையும் உணரக்கூடிய அற்புதமான உன்னத காலத்தை கடந்த புதன்கிழமை திருநீற்று புதனோடு நாம் ஆரம்பித்தோம். தொடர்ந்து முதல் தவக்கால வெள்ளிக்கிழமை, இன்று தவக்காலத்தின் முதல் ஞாயிறு. எப்படி நாம் சோதனையிலிருந்து வெல்ல வேண்டும் என்பதையே இந்த நாளுடைய மறையுரையில ரத்தன சுருக்கமாக நாம் தியானிக்க இருக்கின்றோம். கடந்த வாரத்தில் நம் தேவன் உடனிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் பிள்ளைகளையும் போக்குவரத்தையும் பயணத்தையும் தொழிலையும் மற்றும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை நாம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்த கிருபையை நினைத்து பார்த்து முதலில் நன்றி செலுத்துவோம். நன்றி ஆண்டவரே, போற்றி ஆண்டவரே, நீ செய்த சகல காரியங்களை நினைத்து பார்த்து உமக்கு நன்றி கூறுகிறோம் ராஜா என்று நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நாள். இந்த புதிய வாரத்தை ஆண்டவர் நமக்கு பரிசாக கொடுத்திருக்கிறார். எத்தனையோ நல்ல காரியங்கள், எத்தனையோ நல்ல எண்ணங்கள், எத்தனையோ ஆசீர்வாதத்தை இந்த புதிய வாரத்துல ஆண்டவர் நமக்கு கொடுக்க இருக்கின்றார். வர இருக்கக்கூடிய இந்த 7 நாட்கள் தேவனுடைய பிள்ளைகளாக வாழ, தவக்காலத்தை அனுசரிக்க ஏதோ ஒரு அற்புதமான காலத்தை, அற்புதமான நேரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். இந்த புதிய வாரத்துல நாம் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களையும் இன்று ஆண்டவருடைய பாதத்துல சமர்ப்பிப்போம். நம்முடைய திட்டமல்ல, அவருடைய திட்டம் நாம் மத்தியிலே நடக்கட்டும். எது நடந்தாலும் எல்லாம் அவருடைய செயல். அதை மனமோந்து நேர்மறை சிந்தனையோடு ஏற்றுக்கொள்ள நாம் பழகிக் கொள்வோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, களிமண்ணையும் தண்ணீரையும் ஊற்றி பிசைந்து ஒரு அருமையான மண்குடம் செய்கின்றோம். அந்த செய்யப்பட்ட மண்குடத்தில் ஈரம் இருக்கக்கூடாது என்பதற்காக வெயிலில் காய வைத்து, அந்த காய வைத்த மண் குடத்தை, மண் பானையை தீயிலிட்டு சுட்டரிக்கப்படுகின்றது. இந்த மண்பானையில் ஈரமே இருக்கக்கூடாது. சுட்டரிக்கப்பட்ட அந்த மண்பானையை நாம் மீண்டும் என்ன செய்கின்றோம்? தண்ணீரை ஊற்றி அதை பாதுகாப்பாக நாம் வைக்கின்றோம். தண்ணீரே இருக்கக்கூடாது என்ற நிலை மாறி அதையும் சுட்டரித்து அதே பானையில் மீண்டும் தண்ணீரை ஊற்றி அதிலிருந்து நாம் எடுத்து குடிப்பது இல்லையா? இது இயற்கை. ஆகையால் நம்முடைய தானமாக இருக்கட்டும், தர்மமாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஜெபமாக இருக்கட்டும், நாம் பின்பற்ற வேண்டும். அதன் வழியாக இறை இரக்கத்தை பெற வேண்டும் என்பதே இந்த நாளுடைய வாசகங்கள் நமக்கு கூறுகின்றன. முள்ளை முள்ளால் எடுக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு சோதனையும் வேதனையும் வரத்தான் செய்யும். அந்த சோதனையும் வேதனையும் வெல்ல வேண்டும். போராட தெரிந்தவன் போராட்ட களத்தில் இறங்கித்தான் ஆக வேண்டும். நீச்சல் தெரிந்தவன் தண்ணீரில் இறங்கித்தான் ஆக வேண்டும். அதே போல சோதிக்கப்பட்ட நபர்தான் வெற்றியும் பெற முடியும். பிரியமான சகோதர சொல்லே, இந்த நாளுடைய முதல் வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம், நோவாவிற்கும் அவருடைய மக்களுக்கும் அவர் அறிவுரை கூறுகிறார். இதோ வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகின்றது, நீங்கள் அழிவுக்கு உள்ளாமல் உங்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் இதோ நான் செய்வதைப் போல நீங்கள் செய்யுங்கள், நான் சொல்வதைப் போல நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், நீங்களும் உங்களுடைய வீட்டாரும் உங்களுடைய சன்னதியும் காப்பாற்றப்படும். அதோடு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா விலங்குகளையும் நான் காப்பாற்றுவேன் உங்களுடைய நலனுக்காக என்று காப்பாற்றுகிறார். இதோ இன்றைய இரண்டாவது வாசகத்திற்கு வருவோம். பவுலடிகளார் என்ன கூறுகிறார்? ஒரு மனிதனுடைய இறப்பு பாவத்தை இட்டது, ஆனால் இன்னொரு மனிதனுடைய இறப்பு நம்மை மீட்டெடுத்தது. நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையை ஏற்றுக்கொண்டார் நம் தேவன் இயேசு. பிரியமான சகோதர சொல்லே, நம்முடைய வாழ்க்கை அடுத்தவர்களுக்கு மீட்பளிக்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்பதே பவுலடிகளார் இந்த இரண்டாவது வாசகத்தில் கூறுகிறார். இன்றைய நற்செய்தி பகுதிக்கு வருவோம். ஆண்டவர் சோதிக்கப்படுகிறார். ஆண்டவர் சோதிக்கப்பட்டார் என்று கூறுவதை விட ஆண்டவர் 40 நாட்கள் ஒரே மலையில் 40 பகலும் 40 இரவும் உணவும் தண்ணீரும் குடிக்காமல் அவர் நோன்பு இருக்கின்றார். மோயிசுடைய வாழ்க்கையில் பார்க்கின்றோம், 40 நாட்கள் நோன்பிருந்து இறங்கி வருகின்ற போது ஆண்டவர் அவருக்கு வாக்குத்தத்தமாக கொடுக்கின்றார். இறைவாக்கினர் எலியாவினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்றோம். 40 நாட்கள் உண்ணா நோன்பிருந்து அவர் காற்றில் இறைவன் இருக்கின்றார், இந்த மெல்லிய காற்றில் கூட இறைவன் இருக்கின்றார் என்று அவர் அறிந்து கொண்டார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அதற்கு பிறகு வந்த எத்தனையோ மகான்கள், எத்தனையோ ரிஷிகள், எத்தனையோ சித்தர்கள் இதோ தன்னுடைய நோம்பால் தன்னுடைய உடலையும் மனதையும் உறுப்புகளையும் அடக்கி ஆண்டதால் அவர்கள் அத்தனை வல்லமையும் சக்தியும் பெற்றார்கள் என்றால் அது மிகையாகாது. இந்த அருமையான இனிமையான நாளில் ஆண்டவரும் நோன்பிருந்து தன்னுடைய சக்தியும் வல்லமையும் அவர் பெறுகின்றார். இதோ பெற்ற பிறகு சாத்தானால் அவர் சோதிக்கப்படுகின்றார். எப்போது நம்முடைய பலவீனம் தெரிகின்றதோ அதுதான் நம்மை இன்னும் வாழ வைக்கும். என்னுடைய பலவீனமும் என்னுடைய குறையும் இவை அத்தனை நான் வீழ்வதற்காக அல்ல, அதிலிருந்து நான் எழ வேண்டும் என்பதற்குத்தான் பலதரப்பட்ட சோதனை. நம்முடைய தேவன் வெல்லவில்லையா? இதோ அந்த சாத்தான் என்ன கூறியது? மலையையும் அதிகாரத்தையும் இதோ உணவையும் காமித்தது. இந்த கல்லை அப்பமாக மாற்ற முடியுமா? நீ இங்கிருந்தே கீழே குதி, அல்லது இந்த உலகத்தை எல்லாம் பார், என்னை அடிபணிந்தால் உனக்கு அதிகாரத்தை கொடுப்பேன் என்று ஆண்டவருக்கே சவால் விட்ட சாத்தான் இந்த அருமையான இனிமையான நாளில் நம்மை சோதிக்காமல் இருப்பாரா? எத்தனை முறை ஆண்டவர் ஒரு முறை மட்டும்தான் சோதிக்கப்பட்டார். நாம் ஒவ்வொருவரும் பல முறை இந்த சாத்தானால் சோதிக்கப்படுகின்றோம், சோதிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றோம், இன்னும் சோதிக்கப்படுவோம். ஆனால் வீழ்ந்து விடாமல் வெற்றி கொள்ள வேண்டும். சாத்தானுடைய எண்ணமெல்லாம் நெகட்டிவான எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்கள். பணமும் புகழும் சிற்றின்பமும் சின்ன சின்ன ஆசைகளையும் அல்லது உணவு ரீதியான, மன ரீதியான, உறவு ரீதியான, உடல் ரீதியான கட்டுப்பாடுகளற்ற ஒழுக்கமற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்பதே சாத்தானுடைய நோக்கம். ஆனால் ஆண்டவரோ மன கட்டுப்பாடோடு, உணவு கட்டுப்பாடோடு, உடல் கட்டுப்பாடோடு நீங்கள் வாழ வேண்டும், அப்போதுதான் வெற்றி பெற முடியும் என்பதே இந்த தவக்காலம் நமக்கு கூறுகின்றது. இன்று சோதனை என்று பார்த்தோம் என்றால் அவரவருடைய வயதிற்கு ஏற்றார் போல பலதரப்பட்ட சோதனைகள் இருக்கத்தான் செய்கின்றது. எங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பேரன் கூறினான். அவனுக்கு சோதனை. காலை எழுந்தவுடன் நன்றாக இருக்கின்றார். ஆனால் பள்ளிக்கு செல்வதற்கு முன்பாக 2ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய நபருக்கு திடீரென்று நெஞ்சு வலி என்று கதறுகிறார். அடுத்த நாள் திடீரென்று வயிற்று வலி என்று கூறுகிறார். ஒருவேளை அவனும் சோதிக்கப்படுகிறார். பள்ளியில தேர்வாக இருக்கலாம், அல்லது ஹோம்ஒர்க் செய்யாமல் இருக்கலாம், அல்லது ஒரு சில நிகழ்வாக இருக்கலாம், அல்லது ஆசிரியருக்கு பயந்த சுபாவம் கொண்டவராக இருக்கலாம். ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய பயலுக்கு கூட பலதரப்பட்ட விதத்துல சோதனை. நாம் எப்போது நல்லவர்களாக வாழ நினைக்கின்றோமோ அப்போதுதான் பலதரப்பட்ட சோதனை வரும். நல்ல சமாரியனுக்கு மட்டுமே ஆபத்தும் விபத்தும் வரும். யார் இறக்கப்பட்டார்களோ, யார் உண்மையாக நடக்கின்றார்களோ, நேர்மையாக நடக்கின்றார்களோ, கண்ணியம் கட்டுப்பாடு கற்போடு நடக்கின்றார், நன்னயத்தோடு நடக்கின்றார்களோ, அல்லது சொல்வதை செய்வோம் செய்வதை சொல்வோம் என்று தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக்கி வாழ்கின்றார்களோ, அத்தனை பேருக்கும் சோதனையும் வேதனையும் கண்டிப்பாக வரும். அவரை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இதோ நீ கேன கிறுக்கு என்றுதான் கூறுவார்கள், வாழ தெரியவில்லை என்று கூறுவார்கள், பிழைக்க தெரியவில்லை என்று கூறுவார்கள். பலதரப்பட்ட விதத்தில் அவர் இறக்கப்பட்டதால் இப்படி ஆகிவிட்டார், அவர் பாவப்பட்டதால் இப்படி ஆகிவிட்டார், அவர் இன்றைக்கு கடன்காரனாக இருக்கின்றார், கடன்காரியாக இருக்கின்றார் என்றால் இதோ இதுதான் காரணம் என்று கூட நாம் பேசுவதில்லையா? பிரியமான சகோதர சொல்லே, உண்மையும் நேர்மையும் நன்னயமும் ஒழுக்கமும் எங்கிருக்கின்றதோ அங்கு சாத்தான் அதிகமாகவே விளையாடுவார். நாம் பார்க்கின்றோம், யோபுடைய வாழ்க்கையை நாம் பார்ப்பதில்லையா? யோபு நல்லவராக இருந்தார். ஆனால் அப்படிப்பட்ட நல்ல விசுவாசியை சாத்தான் ஆண்டவருடைய அனுமதி பெற்று அவரை சோதிக்க நினைக்கின்றது. எப்படி இருப்பினும் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல யோபுவும் அத்தனையிலிருந்து வெற்றி கொண்டார். பலதரப்பட்ட போராட்டங்கள், பலதரப்பட்ட சோதனை, பலதரப்பட்ட இழப்பு, இறப்பு. ஆனால் யோபுவை ஒன்றும் அசைக்க முடியவில்லை. அவருடைய விசுவாசம், நம்பிக்கை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. ஆண்டவரே வைத்த நம்பிக்கை பாறையின் மேல் கட்டப்பட்ட அப்படிப்பட்ட விசுவாசத்தோடு வாழ்ந்த காரணத்தினால் அவர் வெற்றி கொள்கின்றார். சாத்தானால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. என்று பண ஆசை, பதவி ஆசை, புகழ் ஆசை, அல்லது உணவுக்கு ஆசை, அல்லது வேற ஏதாவது ஒரு உறவுக்கு ஆசை, பலதரப்பட்ட நிலையில இதுதான் எனக்கு மகிழ்ச்சி தருமா, இதுதான் எனக்கு சந்தோஷத்தை தருமா, இதோ இதிலிருந்து நான் இன்னும் இன்பம் அடைய வேண்டும், சந்தோஷம் அடைய வேண்டும், அல்லது அப்படி இப்படி என்று இன்னும் இன்னும் என்ற ஆசையை தூண்டக்கூடிய விதமாகவே நாம் பார்க்கின்றோம். பிரியமான சகோதரர்களே, அன்றாட வாழ்க்கையில் சோதனையும் வேதனையும் வரும். ஆனால் அதிலிருந்து நாம் வெற்றி பெறுவதே கிறிஸ்தவ வாழ்வு. நம் தேவன் இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட சோதனை வேதனைகளை வென்றார் என்றால் கண்டிப்பாக நம்மாலும் வெல்ல முடியும். கண்டிப்பாக நிச்சயமாக இந்த 40 நாட்கள் முடிந்த பிறகு நமக்கு நோம்போ தர்மமோ ஜெபமோ அத்தனையும் வல்லமையும் ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும். ஆண்டவர் எப்படி இந்த சோதனையிலிருந்து வென்றாரோ, மோயிசன் 40 நாட்கள் நோம்பிருந்து இறை வார்த்தையை பெற்றாரோ, எலியா இறை வாக்கினர் இந்த காற்றில் கூட ஆண்டவர் இருக்கின்றார் என்று உணர்ந்தாரோ, நாமும் 40 நாட்கள் நோன்பு இருந்த பிறகு, சோதிக்கப்பட்ட பிறகு அப்படிப்பட்ட அந்த இறை அனுபவத்தை பெற்றவர்களாக இந்த உலகத்தில் புது மனிதர்களாக வாழ வேண்டும் என்பதைத்தான். பிரியமான சகோதர சொல்லி, இன்று சோதனை சோதனை எத்தனை எத்தனை சோதனை அடுக்கிக் கொண்டே போகலாம். இன்று நம் மத்தியில் இருப்பது இந்த ஆண்ட்ராய்டு போன், மொபைல் போன் தான் இன்னைக்கு பெரிய சோதனையாக இருக்கின்றது. சாத்தானை தேடி எங்கும் செல்ல தேவையில்லை. நம்ம பாக்கெட்ல இருக்குது, நம்ம பேக்ல இருக்குது, நம்முடைய பர்ஸ்ல இருக்குது. அதுதான் இந்த செல்போன். பிரியமான சகோதர சகோதரி, அவ்வப்போது நம்முடைய நேரத்தை வீணடிக்கலாம், அல்லது நம்முடைய நல்ல மனதை கெடுக்கலாம், அல்லது நம்முடைய பார்வையை கெடுக்கலாம். பலதரப்பட்ட சோதனை, ஆன்லைன் பிசினஸ், ரம்மி விளையாட்டுகள், சூதாட்ட விளையாட்டுகள், இதுவோ அதை செய், இதை செய், இப்படி செய், அப்படி செய், இதிலிருந்து உனக்கு லாபம் கிடைக்கும், இதிலிருந்து உனக்கு வருமானம் கிடைக்கும் என்றெல்லாம் கூட பலதரப்பட்ட விதத்துல இன்று மனித உறவுகள், இன்று மனித நேயம், இன்று மனித பண்பு, மனித மாண்பு அத்தனையும் நாம் இந்த செல்போன் பெரிய சாத்தான் என்று சொல்கிறார். இந்த சாத்தானின் வழியாக நாம் இலக்கு நேருகிறோம். எத்தனையோ நபர்கள் இந்த செல்போனை பலதரப்பட்ட விதத்துல மிஸ்யூஸ் பண்ணுவதையும் அபியூஸ் பண்ணுவதையும் நாம் பார்ப்பதில்லையா? இந்த செல்போனாலே தானே அத்தனை பிரச்சனைக்கும் காரணமாக இருக்கின்றது. எத்தனையோ பேருடைய வாழ்க்கையை இழந்திருக்கின்றார்கள், எத்தனையோ பேர் தம்முடைய வாழ்க்கையை மாய்த்து கொண்டிருக்கின்றார்கள், எத்தனையோ நபர்கள் பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலையில, குடும்பத்துல நிம்மதியற்ற சூழ்நிலையில, குடும்பத்துல சந்தோஷமற்ற சூழ்நிலையில, குடும்பம் பிரிந்து இன்றைக்கு பலதரப்பட்ட விதத்தில் நாம் பாதிக்கப்பட்டவர்களாக வாழ்வதில்லையா? பிரியமான சகோதர சொல்லே, நல்லதும் கெட்டதும் நம்மை பொறுத்தவரையில் இதோ நல்லதும் கெட்டதும் நம்மட்டில் தான் இருக்கின்றது. நல்லதுக்கே பயன்படுத்துவோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நிலையில், அருமையான சூழ்நிலையில் சோதனையை வெல்ல வேண்டும். சோதனையை வெல்ல வேண்டும் என்றால் அதற்கு ஜெபமும் தவமும் தர்மமும் நோம்பும் நமக்கு மிக மிக முக்கியம். இந்த தவக்காலம் அதற்கு ஏற்புடைய காலம். குறைந்தது இந்த நாட்களிலாவது நான் நல்லதே பார்ப்பேன், நல்லதே கேட்பேன். இனிமேல் நான் இந்த ரோல்ஸை பார்க்க மாட்டேன், ரீல்ஸை பார்க்க மாட்டேன், ஷார்ட்ஸை பார்க்க மாட்டேன், அல்லது வேறு மாதிரியான சிந்தனையோடு நான் இருக்க மாட்டேன். மினிமமா என்னுடைய செல்போனை நான் யூஸ் பண்ணுவேன். என் பிள்ளைகளுக்கு இந்த 40 நாட்கள் நான் செல்போனை கொடுக்க மாட்டேன். அவங்க விளையாடுறதுக்கும் அவங்க பொழுதுபோக்குக்கும் என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது என்பதற்காக ஒரு தாயோ தகப்பனும் பிள்ளைகளுக்கு செல்போனை கொடுத்து அடிக்ட் ஆக்குறாங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய பையன் சோடா பாட்டில் கண்ணாடி போடுறான். எல்லாம் கண்ணு பிரச்சனை, ஐ பிரச்சனை. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த 40 நாட்கள்ல இந்த சாத்தானை தூர வைத்துக் கொண்டு நாம் இறை அனுபவத்தை பெற முன்வர இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த 40 நாட்கள் உன்னுடைய நோன்பும் உன்னுடைய ஜெபமும் உனக்கு வல்லமையும் ஆற்றலையும் கொடுத்தது. இந்த வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா சோதனைகளையும் வெல்லக்கூடிய வல்லமை நீ பெற்றீர். பணமாக இருக்கலாம், புகழாக இருக்கலாம், அதிகாரமாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், எதுக்கும் நீ அடிபணியவில்லை. அத்தனை வென்ற தேவனே, நாங்க சின்ன சின்ன ஆசை வார்த்தைகளை நம்பி ஏமாந்து போறோம். பண ஆசை, உடல் ஆசை, பெண்ணாசை, பொன்னாசை அத்தனை நாங்கள் மயங்கி விழுந்து விடுகிறோம். கடைசியில ஆசையே துன்பத்திற்கு காரணம். இன்றைக்கு என் கடனுக்கு, என் உடல்நல கேடுக்கு எல்லாம் என் ஆசைதான் காரணம். அப்பா தகப்பனே, இதிலிருந்து நாங்கள் வெல்லக்கூடிய, இதிலிருந்து மீளக்கூடிய ஆசீர்வாதத்தையும் இதோ ரட்சிக்கப்பட்ட மக்களாக என்று வாழ கிருபை தரும்படியாக இந்த புதிய வாரத்துல மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தையும் இந்த வாரத்தில் மேற்கொள்ளக்கூடிய எல்லா தவ முயற்சிகளையும் ஆசீர்வதித்து வழிநடத்தும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.